அவளுக்கு என்னம்மா இன்னொரு தடவை கால் வந்துட்டாக்கா உதையேறி பத்தி என்னம்மா உட்காரலாம். பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
பிள்ளைக்கு ரெண்டு மகள்கள். பெரிய பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும். முப்பது வயசு தாண்டிடுது. ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. எந்த பையன் காமிச்சாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அவளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் விசாரிச்சிங்களா?
ஆ ஃப்ரெண்ட்ஷிப்லாம் விசாரிச்சேன். எல்லாம் நார்மல்.
செல்லில் ஒரு விங்கு வச்சுருக்காளா, அதெல்லாம் செக் பண்ணிங்களா?
ஆ அது ஏதோ வச்சிருக்காங்க. ஆனா அதுல எல்லாம் எதுவுமே இல்லைன்றாங்க என்ன கேட்டா.
அத்தனையும் பொய்ன்னு நான் சொல்கிறேன்.
ஓ!
நான் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும், அவள் சொல்கிறது அத்தனையும் பொய்யாக இருக்கும்.
ஓ!
புரியுதா?
ஆ.
அவள் வந்து என்ன செய்தா, நமக்கு தெரியாமல் ஒரு சர்க்குலேஷனே நடத்துகிறா.
ஆ. ஓ!
அவள் மனநிலைகளை திருப்பி கொண்டு வந்து சேர்க்குறேன், வெற்றியாக்கி தாரேன்.
ஆ. ஆ.
கெட்ட சகவாசங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய இருக்கிறாங்க.
ஆ.
அதில் அவளுடைய உணர்வுகளும் உள்ளங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
மனசை மாற்றி வந்தால் போதுங்களா?
மனசுல சீக்கிரமா கல்யாணம் நடக்கும்.
அடிச்சிருவான், கண்ணில் கால் வந்துட்டுவான். மனமே ராஜகுமாரன் வரலாம். காலையில் என்னைய பார்த்துட்டு போக்கா, அவசரப்பட்டுறாத.
ஆ சரி.
வெற்றி உண்டு, திருத்தி தரேன் போ.
Thank you. வேலையிலயும் நிம்மதியா.
காலையில் பேசிடுவான், எங்கே கவலைப்படுறே?
ஆ.
வாடா தம்பி. இது யாருடா?
நான் மட்டும்தான்.
ஆ ஆ அவங்க கூட வந்துருக்கலாம், அதுக்காக சொல்லணுமாக்கா? நிலவுக்கு என்னிடம் என்னடி கோபம் நெருப்பாய் மாறியது, மலருக்கு என்னிடம் ஏனடி கோபம் முள்ளாய்
ஆமாம். மாறி.
ஆகியது. உன் மனைவி உன்கிட்ட அன்பாக பேச மாட்டுக்கா.
ஆமாம்.
உன்னை கணவனுங்கிற இலக்கணத்தில் நடக்கிறதுக்கு அவள் பூரண சம்மதம் கொடுக்க மாட்டுக்கா.
ஆமாம்.
அதனால் இவ கூட வாழுறதை விட நான் கல்யாணமே முடிக்காமல் இருந்திருக்கலாமே கடவுளே அப்படி நினச்சி நீ ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுறியான்.
ஆமாம்.
கால் வந்துட்டுவா. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. நல்லா இருக்கு அந்த பாட்டு.
நல்லா இருக்கு.
அவள் மனசை மாற்றி தரவா, இல்லாட்டா அவள் கூட இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற குழப்பம் அவன் உள்ளத்தில். அவளை திருத்திடுவோமா?
திருப்தி இல்லை.
திருத்திடலாமா?
அவங்க கெட்டது என்ன செஞ்சு வச்சிருக்காங்களான்னு தெரியல.
யாரு
அவங்க வீட்டு சைடில் ஏதாச்சும் கெட்டது.
நல்லா இருக்கியா? எவன் ஒருத்தன் பொண்டாட்டி மேலே அதிகம் பற்று வைக்கானோ அவன் ஒரு தப்பு செஞ்சால் என் பொண்டாட்டி இயற்கையாக செய்யலை, எவனோ செய்வனை வச்சு செஞ்சுருக்கான்னு நினப்பான். நீ அவட்ட அடிமையாயிட்ட. அதுதான் உன் உள்ள அப்படி சொல்லுது. அவளுடைய உண்மையான குற்றத்தை உனக்கு உணர சக்தி இல்லை உனக்கு. கால் விட்டு வாரி. உண்மையை சொன்னால் எவன்டா ஏற்றுக்கிடுவான்?
அவளுக்கு கிரகங்கள் சரியில்லாமல் அவளுடைய மனநிலைகள் வந்து தவறிடுது. புரியுதா? தேவையில்லாதவர்களோடு தொடர்புகள், பேச்சுகள் நிறைய. அதனால் குடும்ப இலக்கணத்தில் குழப்பம் வந்துருச்சு. அவள் மனசை திருத்தி ஒரு நிலைப்பட்ட உள்ளத்தோட வீட்டுக்குள்ளே வர வச்சா போதுமா? வா பக்கத்தில். கருப்பசாமிக்கு மூன்று முறை என்னைய பார், ஜெயிச்சிருவ நீ. நல்லா இரு.
வருமானத்துக்கு வர
பணம் தந்துட்டேன், வருமானம் வந்தாச்சு போ. கருப்பசாமிக்கு மகன் பையனுடைய வேலை கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தது. யாரும்மா? அக்கா வணக்கம், சுகமாக இருக்கீங்களா? சென்னையில் எந்த இடம்? சென்னையில் எந்த இடம்?
ரெடின்ஸ் புழல்
ஆ, அம்பத்தூர் போகிற வழியில் இருக்க புழல். ஒன் அமைதி. யார் அவர்?
ஆவியார்
பெருமாள் கோயில் எங்கே இருக்குது?
பஸ் ஸ்டாண்டில்
ஆ சரி, கால் வந்துட்டு வாங்க. உங்கள் ஏரியாவுக்கு போகிற அந்த பெருமாள் கோயிலை தாண்டி தான் போகணுமா? ஆ அதான். யாருக்கு பார்க்கணும் இப்போ? என்ன செய்யணும் தம்பிக்கு? தம்பி என்ன செய்கிறாரு?
வெல்டிங் பாட்டில் வெல்டிங் பாட்டில் வச்சுக்கிறேன்.
பட் சரி, என்ன திடீர்னு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய பற்றைக்குள்ள இப்போ ஒரு ஒம்பது மாதமாக தொழில் கொஞ்சம் செம்மையாக நடக்காமல் மனவேதனைப்பட்டிருக்க. இதனால் கடன்களும் மனக்குழப்பமும் இருக்குது. அதனால் இடமாற்றம் தேவையா அல்லது தொழிலை வளர்க்கறதுக்கு வேறு வழி உண்டுமாங்கிற ஒரு குழப்பம். இடையில ஒருவரோடு பகையும் மனவேதனைகளும் ஏற்பட்டது. அதில் சில தவறுகள் செய்வினைகள் நடந்திருக்குமோங்கிற ஒரு சந்தேகமும் ஐயப்பாடும் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. நடந்தது உண்மை. அதை வெட்டி உங்களை தெளிவு பண்ணி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க,
கல்யாணம் திருமணம்னா
கால் வந்துட்டு வாங்க. முதல்ல வரலாம். இந்தாப்பா செம்மையாக்கி தரேன். தை மாதத்துக்குள்ளே திருமணத்துக்கு வெற்றியாக்கி தரேன். ரொம்ப புலம்பக்கூடாது. தொழிலை நல்லா ஆக்கியாச்சு, கல்யாணம் நடந்துடும். கருப்பசாமிக்கு அடுத்து என்னுடைய பிள்ளை மூலமாக நிறைய பணத்தை இழந்துட்டேன், அதுக்கு எனக்கு வழிவகுத்து தாப்பா கருப்பசாமின்னு கேட்டு வந்தவங்க. வாமா, என்னம்மா பணத்தை இழந்துட்டேன்?
அவங்க வந்து கிரெடிட் கார்டு இதில் வச்சுருக்காங்க.
கால் வந்துட்டு வாமா. இயலாமையை சொல்லி உத்தரவு இல்லாமல் யாருக்கும் கூப்பிட்டு ஒன்றும் நடக்காது. பொறுத்திருப்போம், சகித்திருப்போம், சுகித்திருப்போம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு உன் உள்ள சாமிகிட்ட போகலை போ.
அன்பாலே. பேங்கிலிருந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்களா, கேஷ் கொடுத்துருக்காங்களா? இப்போ உன் மகன் அந்த பணத்தை கட்டலைன்னா ஆன்லைனில் அவன் மேலே கேஷ் போட்டுருவாங்க, தெரியுமா உனக்கு? தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல் ஹோட்டல் ஹோட்டலாக ஏறி கிரெடிட் கார்டில் நிறைய லம்பாக ஏற்றிட்டான். இப்போ அதை தீர்க்க முடியாமல் வேஸ்ட்டில் அலையுது வண்டி. அதனால் உன் பையனுக்கு கொஞ்சம் பணம் இருந்தால் தான் அதுலேருந்து தப்பிக்க முடியும். வாங்கி தந்தால் போதுமா?
வேலையும்
கால் வந்துட்டு வா, வரலாம். முருகா, இந்தா வேலையை மாற்றி நிலையாக இருக்க வைக்க இந்த கடன் பிரச்சனையிலேருந்து உன்னை தீர்த்து தாரேன். இந்தா ஐஸ்வர்யமாக இருப்ப போ. கடவுள் உன்னை கால் வந்துட்டு வாங்க. யார் அவர்? கால் வந்துட்டு. பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி. அண்ணாச்சி நீங்கள் உட்கார முடியாட்ட நீங்கள் நின்றுக்கலாம். எதுக்கு கஷ்டப்படணும்? நான் எதையும் ஏற்கும் குணமுடையவன். பூவையில் அண்ணன் கைவளை பூட்டி என்ன செய்யணும்?
பையன் கல்யாணத்துக்கு.
நான் பாடின பாட்டுக்கு அர்த்தம் கல்யாண பாட்டு, பூ முடிப்பாள் இன்ப பூங்குழலின்னு அர்த்தம். உன் பிள்ளை கல்யாணத்தை பற்றி பேசி பேசி காலம் பூரா வேஸ்ட்டாக போச்சு. சுவாதகத்தை போய் பார்த்து பார்த்து சோதரனுக்கு பணம் கொடுத்தது தான் மிச்சம், காரியம் நடக்கலை. இதுக்கெல்லாம் காரணம் சனி பகவானுடைய கோளாறு இருக்குது. இந்த கல்யாணத்தை தடையில்லாமல் நடத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? கால் ஒன்று வரலாம். வண்டி வாகனம் சொந்தமாக தொழில் வச்சிருக்கிறது யாருப்பா? வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில். இந்தாம்மா, வரக்கூடிய தை மாதத்துக்குட்பட்ட திருமணத்தை வெற்றியாக்கி தரேன். நிறைந்த செல்வத்தை தந்து வெற்றியாக்குதேன். வேற என்ன வேணும்?
என் பொண்ணுக்கு வேலை வேணும்.
அடுத்த மாதம் அந்த வேலைக்கு ஒரு ஆர்டர் ஆகுது, செம்மையாக்கிக்கலாம். என்ன வண்டினா வச்சுருக்கீங்க? அதில் அதில் என்ன தொழில்? உன் வண்டியை வச்சு வியாபார தொழில் பார்க்குறாரு. முட்டை குழம்பு வைக்க சொன்னால் முட்டையை தனியாக கொடுத்து குழம்பை தனியாக கொடுத்த கதையாக இருக்குது. இன்னொரு தரம் இன்னொரு தரம் இன்னொரு தரம் இன்னொரு தரம் இன்னொரு தரம். நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு.
யாருப்பா? நீதிமன்றத்தில் வழக்கு. என்னடா வழக்கு தம்பி? அப்படி நின்றுக்காங்க. வா பக்கத்தில். உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பின்னால் ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய சக்தி வருது. காயக்குடுவா அம்மன் தெய்வத்தின் சக்தி வருது. அது மட்டும் இல்லாமல் இறந்து போன ஒரு ஆன்மா ஒன்று உங்கள் குடும்பத்துக்குள்ள தெய்வமாக வருது. ஆனால் இப்போ மூன்றாண்டுகள் காலமாக உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் பொருள் இழப்பும் வீட்டுக்குள்ள அமைதி குறைவும் உடல்நிலை சரியில்லாத வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? இதுக்கு கிரகங்கள் தான் காரணமே தவிர எந்த மந்திர தந்திரங்களும் காரணம் கிடையாது. இந்த காலங்கள் மாறுகிறதான்னு கேட்டேன். ஆமாம், மாறுகிறது. ஐப்பசி மாதம் செவ்வாய் மாறுகிற பொழுது உன்னுடைய தீய நேரங்களும் மாறுகிறது. வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்? இந்தா பணம் தந்துட்டேன், கனியும் தந்துட்டேன். என்னைக்கு நல்லா இருந்து ஆனந்தமாக வாப்பா, சந்தோஷம். வாயாங்க. என்ன நீதிமன்றத்தில் வழக்கு? ஃபாரின் சம்பந்தமாக தொடர்புடையது யார்? வாப்பா. என்னப்பா ஃபாரின் சம்பந்தம் என்ன விஷயம்ப்பா? யார்கிட்ட கட்டு பண்ண? எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிற? நில்லு வாரேன். சரி ஒன்றா கால் வந்துட்டு வா. கவலைப்படாண்டா, பயப்படாண்டா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ள பையன் எங்கே இருக்கான்?
வீட்டில் தானே.
என்ன வழக்கு?
உங்கள் பசங்களோட சேர்ந்து சார், பசங்களோட சேர்ந்து
இந்த வழக்கில் வெற்றியாக்கி ஜெயிச்சு தந்தால் போதுமா? சரி, வேறு என்ன வேணும்?
சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க.
நான் சொன்னால் நீ வருத்தப்படக்கூடாதே. வருத்தப்படுவியா? வருத்தப்பட்டால் எனக்கு என்ன? நான் உண்மையை சொல்லியிருந்தேன். என்ன தேவையில்லாத பெண்டீர் நட்பு அவன் உள்ளத்தில் இருக்குது, புரியுதா? அதுலேருந்து நீக்கி உன் பிள்ளைய நான் காப்பாற்றி தரேன். காலையில் என்னைய பார்த்துட்டு போ, நல்லா இருக்கும். வாப்பா, காலையில் வந்துட்டு வாப்பா. கருப்பசாமி, என் இடம் என் நிலம் ஒரு வியாபாரம் சம்மந்தமான விஷயத்தை எனக்கு முடிச்சு தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா அது? இடம் நிலம் என்ன வியாபாரம்? நீங்கள் இடம் முன்னால் வாங்க. அப்படி உங்களுக்கு எந்த இடம்? இப்போ ஃபாரினில் வச்சுருக்கக்கூடிய தொழில் இப்போ ஒரு ஒம்பது மாதமாக உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்துருச்சு. அதே மாதிரி போட்ட அக்ரிமெண்ட்டும் அங்கே முடியக்கூடிய நிலைகள் வந்துருச்சு. அடுத்து போட்ட முதல்ல எடுக்காமல் அடுத்த தொழிலை பார்க்குறதுக்கும் அங்கேயும் வழி இல்லை, இங்கே வந்து செட்டில் ஆகிறதுக்கும் ரூட்டு கிடைக்கல. இதுக்கு அடுத்து எங்களுடைய நிலைமை என்னன்னு தெரியலைங்கிற வேதனையில் என்னைய பார்க்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வா.
போட்டு தட்டுமா? ஆ சரி. இன்னும் ஓராண்டுக்கு அக்ரிமெண்ட் போட்டு அங்கே தொழிலை நடத்தி உங்களை ஜெயிக்க வச்சு தரட்டுமா?
அதை நம்பி தானே சாமி வந்தோம்.
இல்லை, அது அது முதலும் வரல, லாபமும் வரல.
அந்த நம்பிக்கையில தானே வந்தோம்.
நாங்கள் முதல் திருப்பி கொடுத்துருமான்னு கேட்டுருவோம்.
என் பொண்ணோடதும் அதுல மாட்டிக்கிச்சு சாமி.
அது வருமா?
நான் வர வச்சு தரேன், வந்துடும், தைரியமாக இரு.
முதல்ல
இன்னும் ஓராண்டுக்கு அங்கே தொழில் பாருங்கள், புரியுதா?
அதான் வருமானமே வரல.
வர வச்சு தரேன்ப்பா. நீ இந்தியாவிலேருந்து செட்டில் ஆகலான்னு முடிவுக்கு வந்திருக்கியா?
பொண்ணுதும் மாட்டிக்கிச்சு சாமி. அதுதான் இப்போ ரொம்ப வருத்தமா இருக்கு.
சம்மந்தி வீட்டிலேருந்தும் உங்ககிட்ட நான் பணம் வாங்கி மொத்தம் அறுபத்தஞ்சி லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன்.
உன் முதலையும் வாங்கி தரேன். இன்னும் ஓராண்டு அக்ரிமெண்ட்டில் உனக்கு தொழிலை விருத்தி தரேன், பிள்ளையும் காப்பாற்றி தரேன். வாங்க பக்கத்தில். நாளை காலையில் என்னையை பார்த்து போங்கப்பா.
நிச்சயம்.
சந்தோஷமாக இருங்க, போங்க. கருப்பசாமிக்கு கவலைப்படாத தம்பி, நான் இருக்கேன்டா, நீ நல்லா இருப்ப, போயிட்டு வா. நாளை காலைல பாருங்கள். எஸ். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் அவனை சேரும். உண்மையா இல்லையா? இது யார்? மாமா நல்லா இருக்கியா? என்ன செய்யணும் பிள்ளைக்கு?
குழந்தை வர இல்லாமல் குழந்தை இல்லாமல் இருக்குது.
குழந்தை
அது என்ன ஆஸ்பத்திரி பார்க்கணுமா? நீங்கள் இருக்குன்னு சொன்னீங்க, அதான்
அங்கே தள்ளிடுங்க. கண்ணாடி கழுத்தி அப்பங்கிட்ட கூட கண்ணை மூடி உட்கார், என்னையும் மட்டும் நினச்சிக்கோ. மூன்று விதமான ட்ரீட்மெண்ட்டுகளை அட்டன் பண்ணியிருக்கிய.
உங்களை நம்பி வந்துட்டோம்.
அந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ரைட்டு கிடையாது, எனக்கு உரிமை கிடையாது. யூடியூப்பில் அதை கட் பண்ணி விட்டுரு இந்த வார்த்தைகளெல்லாம். நீ உன் வீட்டுக்காரருடைய மனத்தை பார்த்தேன். சாமி சாத்தா எல்லா விஷயத்தையும் நம்பி நான் வேஸ்ட்டாக போயிட்டேன். இனிமேல் சாமியார் கோயில்னு நீ உங்கள் அப்பனும் அடைங்க, நான் வரலாம் அப்படின்னு அவன் உள் மனசு சொல்லுது. வார்த்தையில் சொன்னால் மாமாவுக்கு பயப்பார் நினச்சி.